இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியாக கிளம்பிட்டுருக்கோம். எங்கே போகிறதுக்குன்னா மூவிக்கு தான் போக போகிறோம். கூலி மூவிக்கு தான் போக போகிறோம். நாங்கள் இருக்க இடத்துல வந்துட்டு தேட்ரு இருக்குது. அங்கே வந்துட்டு ஒரு ஒன் வீக் மட்டும்தான் போடுவாங்க. நாங்கள் இருக்க இடம் கேரளா அப்படிங்கிறதுனால ஒரு ஒன் வீக் தான் அந்த படம் ஓடும். அப்புறம் வந்துட்டு தூக்கிடுவாங்க. ஏன்னா அதிகமாக தமிழ் படம் இங்கே யாரும் பார்க்க மாட்டாங்கல்ல, அதுக்காக தான். மதிய ஷோக்கு தான் போக போகிறோம். அண்ணன், நான், அப்புறம் என் பையன், என் ஹஸ்பண்ட் எல்லாரும் தான் போக போகிறோம். படம் பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி மூன்றரை நாலு மணிக்கெலாம் ஃபினிஷ் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வேலை இருக்குது. ஆடி கடைசி அப்படிங்கிறதுனால அப்பா வந்துட்டு கும்பிடுறதுக்காக அம்மா வீட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க. அப்பா இறந்து ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. படம் முடிஞ்சதும் ஸ்ட்ரைட்டாக அம்மா வீட்டுக்கு போகிற மாதிரி பிளானு. இப்போ கொஞ்சம் சீக்கிரமாகவே தேட்டருக்கு வந்துட்டோம் போல இருக்குது. மார்னிங் ஷோ வந்துட்டு போயிட்டு இருந்தது. இன்னுமே வந்துட்டு முடியல. நாங்கள் அப்படியே கொஞ்சம் நேரம் ஃபோட்டோ செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் டிக்கெட் கவுண்டர் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு தேட்டருக்கிட்ட போய் பார்த்தோம். அதான் தேட்ரு. அங்கே வந்துட்டு இன்னும் மூவிலாம் ஓடிட்டு இருக்க சவுண்ட்லாம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் வெயிட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் நாங்களுமே உள்ளே போய் எங்கள் சீட்டில் போய் உட்காந்தாச்சு. அப்போ தலைவரோட ஃபிஃப்டீன்த் இயர் செலிப்ரேஷன் வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அதை ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அப்புறம் இந்த மஞ்சுமல் பாய்ஸில் இருக்க ஹீரோ இருக்கார்ல, அவருமே செம்மையாக ஆக்ட் பண்ணியிருந்தார். டான்ஸ் எல்லாம் ஃபுல் எனர்ஜெட்டிக்காக ஆடியிருந்தார். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அவரோட ஆக்டிங். அப்புறம் இன்டர்வெலுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாரா, சாப்பிட்டுட்டே படம் பார்த்துட்டு அப்புறம் படம் முடிஞ்சதும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கண்டிப்பாக எல்லாருமே கூலி மூவி போய் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.